மயிலாடுதுறையில் கடந்த மூன்று நாட்களாக நகர்ப்புற காடுகளில் பதுங்கி போக்கு காட்டும் சிறுத்தையை பிடிக்க மூன்று கூண்டுகளில் ஆடு மற்றும் இறைச்சியை வைத்து வனத்துறையினர் காத்திருக்கும் நிலையில் சிறுத்தை சிக்காததால் வனத்துறையினரும் பொதுமக்களும் தூக்கத்தை தொலைத்துவிட்டு பீதியில் உறைந்துள்ளனர். மயிலாடுதுறை நகரில் கூரைநாடு செம்மங்குளம் பகுதியில் கடந்த இரண்டாம் தேதி இரவு சிறுத்தை ஒன்று நடமாடிய வீடியோ காட்சிகள் வெளியாகின. சிறுத்தை நடமாட்டத்தை உறுதிப்படுத்திய வனத்துறையினர் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினரோடு இணைந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். ஆனால் சிறுத்தை சிக்கவில்லை. அந்த சிறுத்தை ஆரோக்கியநாதபுரம் கருவேலங்காடு பகுதிக்கு இடம்பெயர்ந்து விட்டதாக அதன் கால் தடத்தை வைத்து உறுதிப்படுத்தியதைத் தொடர்ந்து சிறுத்தையை பிடிப்பதற்கு ஆனைமலை புலிகள் காப்பகத்திலிருந்து வனக்காவலர்கள் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் வரவழைக்கப்பட்டனர். சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணிக்க பதினாறு தானியங்கி கேமராக்கள், மதுரையிலிருந்து சிறுத்தையை பிடிக்க மூன்று கூண்டுகள் வரவழைக்கப்பட்டு சிறுத்தையை பிடிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. கருவேலங்காட்டில் பொருத்தப்பட்ட தானியங்கி கேமரா மற்றும் கூண்டுகளிலும் சிறுத்தை சிக்கவில்லை. சிறுத்தை எங்கிருக்கிறது என்பது புலப்படாத நிலையில் மூன்றாம் நாளான நேற்று சித்தர்காடு பகுதியில் ஆடு ஒன்று கழுத்து குதறப்பட்ட நிலையில் இறந்து கிடந்தது தெரியவந்தது. ஆடு கொல்லப்பட்டிருந்த தன்மையை ஆராய்ந்த வனத்துறையினர் ஆட்டை சிறுத்தை கொன்றிருக்க எழுபது விழுக்காடு வாய்ப்புள்ளதாகவும் கால் தடங்கள் இல்லை என்பதால் உறுதியாக சொல்ல முடியாது என்றும் பிரேத பரிசோதனை அறிக்கையில்தான் உண்மை தெரியவரும் என்றும் தெரிவித்தனர். தொடர்ந்து ஆரோக்கியநாதபுரம் கருவேலங்காடு பகுதியில் நேற்றிரவு மூன்று கூண்டுகளில் ஆடுகள் மற்றும் இறைச்சியை வைத்து சிறுத்தை அகப்படுமா என வனத்துறையினர் காத்து கிடக்கின்றனர். இந்நிலையில் இன்று காலை மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் உள்ள கூட்ஸ் யார்ட் பிளாட்ஃபார்மில் ஒரு ஆட்டினை அடித்து சிறுத்தை தின்றதாக பொதுமக்கள் கொடுத்த தகவலின் பேரில் வனத்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று ஆய்வு செய்தனர். கொல்லப்பட்ட ஆட்டின் தலை மற்றும் முன்கால்கள் மட்டும் எஞ்சியுள்ள நிலையில் அவற்றை வனத்துறை மற்றும் போலீசார் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இப்பகுதியில் ஆடுகளை நாய்கள் கடித்து குதறிக் கொல்லும் என கூறப்படும் நிலையில் ஆட்டின் தலை மற்றும் முன்கால்கள் கைப்பற்றப்பட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டன. முதுமலை புலிகள் காப்பகத்திலிருந்து சிறுத்தையை கண்காணித்து அதனை திறமையாக பிடிக்கும் பணியில் உள்ள பொம்மன், காலான் ஆகிய இருவர் மயிலாடுதுறைக்கு வரவழைக்கப்பட்டுள்ளனர். கடந்த நான்கு நாட்களாக சிக்காமல் திரியும் சிறுத்தையால் வனத்துறையினரும் பொதுமக்களும் காவலர்களும் தங்களது தூக்கத்தை தொலைத்துவிட்டு பீதியில் உறைந்துள்ளனர். பள்ளி குழந்தைகளுக்கும் விடுமுறை கொடுக்கப்பட்டு வீட்டுக்குள் முடங்கியுள்ளனர். சிறுத்தை பிடிக்கப்பட்டால் ஒழிய பீதி குறைய வாய்ப்பில்லை என்றும் மனித உயிர்களுக்கு அசம்பாவிதம் ஏற்படும் முன்னர் சிறுத்தையை பிடிக்க தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.